BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
அடுத்தபடியாக நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறது ஐந்தாவது டி டுவெண்ட்டி பற்றிய ஆய்வுகளை பார்க்க இருக்கிறோம். அப்போ mumbai யில் நடக்கிறது இந்திய அணிக்கு கூடுதல் பலம். suryakumaryadav Mumbai இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடுவதும் மைதான பலமும் இருக்கிறது. சீரியஸும் வின் பண்ணியாச்சுன்றதுனால நமக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. அப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதும் கூடுதலான கூட்டம் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்போ நமது கணிப்பு விவரங்களை இதுவரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துக்கலாம். இதில் முதல் மேட்சை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்திய அணி அதிரிபுதிரியான வெற்றி பெறும்னு நாம் சொல்லியிருந்தோம். அதன்படி நம்ம கணிப்புப்படியே வெற்றி பெற்றிருந்தது. இறைவனுக்கு நன்றி. இரண்டாவது மேட்சும் நாம் வந்து england ஒரு கிளிம்ஸ் கொடுப்பாங்க, அது நமக்கு ஒரு பின்னடைவாக போகும், ஆனாலும் நம்ம வெற்றியை ருசிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன்படியே இரண்டாவது போட்டியும் வெற்றி பெற்றோம். அது இறைவனுக்கு நன்றி. அடுத்தபடியாக மூன்றாவது போட்டியை பொறுத்தளவிற்கு england அணி வெற்றி பெறும் அப்படின்னு நாம் சொல்லியிருந்தோம். இந்தியாவுக்கு சான்ஸ் ரொம்ப குறைவாக இருக்கிறது. india தான் நமக்கு தொடர் வெற்றி பெறுவதை தடுக்கும் விதமாக england அணி அணை போட்டு வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதன்படி தான் england வெற்றி பெற்றது. ஸோ அப்போ இதன் முடிவில் ரெண்டுக்கு ஒன்றுன்னு இருந்த சீரீஸு சீரியஸ் வெற்றி பெறுமா india அல்லது england தொடரை சமன் செய்யுமான்னு சொன்ன இடத்துல england சமன் செய்யும்னு சொல்லி நம்ம நாலாவது போட்டிக்கு ரிசல்ட்டு சொல்லியிருந்தோம். ஆனால் அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துட்டது. நான் தேதி வந்து முப்பதாம் தேதியாகவே வைத்து கணித்ததில் வந்த விளைவு அது என்னதான் இருந்தாலும் சொல்லி முடிச்சாச்சு. அப்போ நம்ம பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நாலு போட்டியில் மூணு ஜெயிச்சிருக்கோம். இந்தியாவும் நாலு போட்டியில் மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில் சீரியஸை வின் பண்ணிருச்சு. நம்மளுடைய கணிப்பும் நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக நடக்கக்கூடிய ஒரு நாள் போட்டிக்காகவும் ஆயத்தமாவாங்க. அதுக்கு முன்னோட்டமாக வெள்ளோட்டமாக இந்த டி டுவெண்ட்டி தொடரை ஒரு வெற்றியோடு முடித்தா நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத england அணி நினைப்பாங்கன்றதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இழந்தாச்சு, அதனால் இனிமேல் இழப்பதற்கு ஒன்றும் இல்லைங்கிறதுனால வீறு கொண்டு விளையாடுவாங்க. இந்திய அணி தொடர் வெற்றி பெறுமா? ஏன்னா நம்ம இந்த தொடரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் என்ன சொல்லியிருந்தோம், மூணு ரெண்டு அப்படின்ற அடிப்படையிலையும் அல்லது நாலு ஒன்று அப்படின்ற அடிப்படையில் தான் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. முழுவதும் ஐந்துக்கு ஜீரோன்னு ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். அதன்படி தான் நடந்திருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த போட்டியில் india வெற்றி பெறுமான்னு கேள்வி வந்தது. இந்தியாவுடைய உதயாதிபதி மால் பன்னெண்டில் விரயஸ்தானத்தில் இருக்கிறது. இந்தியாவுக்கு சின்ன விரயம் நஷ்டம் சேதாரத்தை காட்டுகிறது. இங்கிலாந்துடைய உதயாதிபதி பொன் உச்சத்தில் இருக்கிறது பலம் என்றாலும் எட்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறது அவங்களுக்கு பெரிய சங்கடம், போராட்டம், அவமானத்தை தான் காட்டுது.
இந்தியாவுடைய மூன்றாம் இடத்துல சே இருப்பது வீறு கொண்டு விளையாடக்கூடிய அமைப்பு இந்தியாவுக்கு. இங்கிலாந்துடைய மூன்றாம் இடத்துல கவிப்பு மந்தன் இருப்பது ரொம்ப மந்தம், சோம்பேறித்தனத்தை காட்டுகிறது. இந்தியாவுடைய மூன்றாம் அதிபதி நீச்சம் பெற்றாலும் அந்த வீட்டதிபதி புகர் நேராக பார்க்கறதுனால இந்திய அணியில் இதுவரைக்கும் யாரெல்லாம் ஜொலிக்காமல் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இந்த போட்டியில் ஜொலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சஞ்சு சாம்சனோ, suryakumaryadav இவங்கெல்லாம் தொடர்ந்து ஜொலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நாம் சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய லாபஸ்தானத்தில் புகர் போய் உட்கார்ந்துருக்கிறது நல்ல விஷயம்தான். அதே போல் இங்கிலாந்துடைய லாபஸ்தானத்தில் நீச்ச கதிர் உட்கார்ந்துருக்கிறது வெற்றியில் குறைபாடை காட்டுகிறது. ஆக மொத்தத்தில் நம்ம தொடர முன்கூட்டியே கணிக்கும் பொழுது மூணுக்கு ரெண்டுன்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் போன போட்டியில் england ஜெயிச்சிருந்தால் நிச்சயம் மூணுக்கு ரெண்டாக நாம் தொடர கைப்பற்றியிருப்போம். பட் இந்த போட்டியை பொறுத்தளவு போன போட்டியில் நம்ம ஜெயிச்சிட்டதுனால நாலுக்கு ஒன்றுங்கிற அடிப்படையில் தான் india தனது ஆதிக்கத்தை இந்த போட்டியின் மூலமாக நிலைநாட்டுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கிரக நிலைகள் அந்த மாதிரி தான் அமர்ந்திருக்கிறதுங்கிறதையும் நாம் சொல்லிக்க கடமைப்படுறோம். அடுத்தபடியாக சிறந்த வீரர்கள் இந்தியாவை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா suryakumaryadav, ரிங்கு சிங், வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னாய், திலக் வர்மா, சஞ்சு சாம்சன் இவங்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இழந்த ஃபார்மை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு போட்டியாக இந்த போட்டி அமையும். வருண் சக்கரவர்த்தி எப்பயுமே டாப்பாக இருக்கார், இருந்தாலும் இந்த போட்டியிலையும் ஓரளவுக்கு அவர் இம்பேக்டை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கிலாந்தை பொறுத்தளவுக்கு பில் சால்ட்டு, josbuttler இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக ஹாரி புருக் நல்லா செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜோஃப்ரா ஆர்ச்சர் எப்பயும் போல் வழக்கம் போல் சிறப்பாக செயல்படுவார். ஆதில் ரஷீது, ஷகிப் மஹ்முத் போன போட்டியில் மூணு விக்கெட்டை ஒரே ஓவரில் எடுத்தவர், அவரும் இந்த போட்டியில் ஓரளவுக்கு பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்கில் சிறப்பாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பேட்டிங் சொதப்பினாலும் ஃபீல்டிங்லேயாவது ஒரு இம்பேக்ட்டு அல்லது பவுலிங்லேயாவது ஒரு இம்பேக்டை நாம் செலக்ட் பண்ண வீரர்கள் நிச்சயம் பெறுவாங்கன்றதில் மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம். இந்திய அணி சிறப்பான வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.